காலை சூரியன் உதிக்கிறது. ஒரு கூட்டில் மாமிக்கிளி உக்காந்து அழுது கொண்டிருந்தது. மாமிக்கிளியின் கணவர் கூட்டிற்கு வந்தார்.
நீ அழுவாத. சரிம்மா, அழுகாதம்மா.
கிளி கண்ணை மூடி மூடி கண்ணீரை துடைத்தது. இதை எல்லாத்தையும் கயல் காகம் பார்த்து கொண்டிருந்தது. வந்து கூட்டிற்கு வந்தது.
ஏன் அழுவுறீங்க மாமிக்கிளியே? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படியா? அழுவாதீங்க. நான் ஒரு யோசனை வைத்திருக்கிறேன், சொல்லுகிறேன். ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தீங்களா நீங்க ரெண்டு பேரும்? ஓ அப்படியா? சரி, அழுகாதீங்க மாமிக்கிளி, அழுகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சமயத்தில் லட்சுக்குருவி ஒன்று முட்டை போட்டு இருந்தது. இப்போதான் அந்த முட்டையை போட்டது. தங்கமே, நீ எப்போ வருவ? அம்மா உன்னை பார்க்க ஆவலாக இருக்க. ரோசி கிளி உணவு எடுத்து கொண்டு கூட்டிற்கு வந்தது.
என்னடி, முட்டை இன்னும் பொரியவே இல்லையா? எப்ப பொரியும்? நானும் குழந்தைய பார்க்க ஆவலா இருக்கிறேன்.
ரோசி கிளியே, நானும் ஆவலாக தான் இருக்கிறேன். நான் எங்காவது உணவு தேடச் சென்று கொண்டிருந்தால் நீங்கள் என்னோட முட்டையை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் ரோசி கிளியே.
நீ பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் உன்னோட முட்டைய. நீயும் நானும் முட்டை போட்டா சேர்ந்து பார்த்து கொள்ளலாம்.
பாவம், மாமி கிளிக்கு குழந்தையே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உனக்கு அந்த விஷயம் தெரியுமா ரோசி கிளியே?
ஆ, நல்லா தெரியுமே. சரி, நான் போறேன்.
இரவு ஆகிவிட்டது. மேலே பார்த்து கொண்டிருந்தது. தூக்கம் வர வருது, இரவு ஆகிவிட்டது, சரி கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வு எடுப்போம் என்று உறங்கிக் கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் கயல்காகம் அங்கே வந்தது. லட்சுக்குருவிக்கு தெரியாமல் முட்டையை எடுத்தது. எடுத்து பறந்து சென்றது. லட்சுக்குருவி உறங்கிக் கொண்டிருந்தது. எடுத்துட்டு வந்து மாமி கிளியிடம் கொடுத்தது.
இந்தாங்க நீங்க கேட்ட முட்டை.
பரவாயில்ல, இருக்கட்டும். பத்திரமா பாத்துக்குங்க முட்டைய.
மாமி கிளி அழுது கொண்டு இருந்தது. ரொம்ப நன்றி கயல் காகமே, நான் இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன் குழந்தை இல்லாததால். மிக்க நன்றி. நான் உங்களுக்கு என்ன நன்றி சொல்வேனே தெரியாது. லட்சுக்குருவி தூங்கி எழுந்து பார்க்கும்போது முட்டையே காணவில்லை. ஐயோ கடவுளே, என் குழந்தைய காணுமே அழுது கொண்டு. குருவி, என்னோட முட்டையை காணவில்லை. நான் நைட்டு உறங்கிய போது காலையில் எழுந்து பார்க்கிறேன், முட்டையை காணவில்லை. கிளியிடம் இருந்த முட்டை பொரிந்தது. அதில் லட்சுக்குருவி போலே குட்டியாக உள்ளது. அழகா இருக்கே நீ ரொம்ப. இருவரும் குழந்தையை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
இது யாருடைய குழந்தை தெரியலையே, இவ்வளவு அழகா இருக்கே.
இருவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். மேலே இருந்து லட்சுக்குருவி பக்கத்து மரக்கரையில் அமர்ந்து பார்த்து கொண்டு இருந்தது. இது நம்ம குழந்தை போல் உள்ளது. கிளியே, இது என்னுடைய குழந்தை, என்னை போலவே இருக்கிறது. பாருங்க, முடியும் என்னை போலவே உள்ளது. அப்படியா யோசிச்சு கொண்டிருந்தது மாமி கிளி. என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சு கொண்டு இருந்தது. தூங்கி கொண்டு இருக்கும்போது கயல் காகம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கயல் காகமும் வந்தது. ஆமா ஆமா. பாவமாக பார்த்தது மாமி கிளி. காக்காவே, இது யாருடைய குழந்தை? எங்கிருந்து எடுத்துட்டு வந்தாய் நீ? சொல்லுங்கள், இது யாருடைய குழந்தை? என் குழந்தை இல்லையா? நீங்கள் என்னங்க அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? நான் தான் சொல்கிறேன்ல. என்னுடைய குழந்தையை எடுத்துட்டு போய் கயல் காகம் பறந்து சென்றது. இருவரும் சோகமாக இருந்தார்கள். லட்சுக்குருவியின் குட்டி லட்சுக்குருவியுடன் சேர்ந்தது. லட்சுக்குருவி மிகவும் சந்தோஷமாக இருந்தது.